வாங்க பேசலாம்.
வந்தே லாரி வந்தே லாரி வந்தே லாரி பல்லு உடைக்கிற மிஷினாட்டம் இருக்கு. பல்லு எடுக்கிற மிஷின். இதுல கொஞ்சம் பேர் விட்டா சரியாயிடும். இந்த கிரீன் கலர் மிஷின் என்னோடது.
டவலெல்லாம் தள்ளி விட்டுட்டு வந்துட்டீங்க.
ஒரு சில வாட்டி விசில் சவுண்ட் மட்டும் கேட்கும்.
வணக்கம், மாலை வணக்கம். வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க? ரெண்டு நாளாக லைவ் போட முடியல, சாரி. ஸோ இனிமேல் தான் சமைக்க போகிறேன். விநாயகர் சதுர்த்தி ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி போயிட்டுருக்கு? வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள்.
சார்ஜ் போடுறது.
வேண்டாம், தக்காளி பஜ்ஜி போட்டுடலாம். ஸோ நைட் டின்னருக்கு பிளானிங். செவன் டுவெண்ட்டி தான் ஆகுது. தக்காளி கடைச்சி தக்காளி பஜ்ஜி செஞ்சு தோசை ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்கும். சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி ப்ரிப்ரேஷன் எப்படி போயிட்டுருக்கு? க்ளீனிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருக்கும்.
மொடாக்கோ.
ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் வீட்டில் சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சுங்களா? டின்னர். ஸோ தோசை, அதனால் கொஞ்சம் மெதுவாக செய்யலான்ட்டு. Thanks for the first like, thank you. அதாவது இப்போ பாருங்க,
அப்பாவோடது.
அடடா பெரிய வெங்காயமே இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து உரிச்சா சுவாக போச்சு, கசகசன்னு இருக்குது. ஸோ எங்கே பார்த்தாலும் விநாயகர் பாட்டு, விநாயகர் சிலை செம்மையாக போயிட்டுருக்குது. என்ன சொல்கிறது, ஒன்பது கோலும் ஒன்றாய் காணும் பாட்டு காலையில் ஆனால் போட்டுட்ருக்குறாங்க ரெண்டு மூணு நாளாகவே. ஸோ இப்போ ஒரே மேளத்த சத்தமாக போயிட்டுருக்கு அந்த சவுண்டெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ டைமில் என்னோடய வீடியோஸ் பாருங்கள். என்னோட வந்து காமெடி, குக்கிங், கோலம் இதெல்லாம் போட்டுட்ருக்கேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நோ ப்ராப்ளம். இந்த மாதிரியான லைவ்ல வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு ஒரு லைக் போட்டு போங்க, நோ ப்ராப்ளம். ஸோ வாங்க பேசலாம்.
தங்கம், அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் அள்ளிட்டு வா கண்ணு.
ஒரு சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ வெங்காயம்.
சும்மா ஒரு நாள் அள்ளிட்டு வா கண்ணு. ஸோ பாருங்கள், பா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோஸு. ஒரு நாள் என்ன ஆச்சு, இப்போ பக்கமாக தான் ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் லைவ் போட்டேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஹாஃப் அன் ஹவர் போடுவேன், மேக்ஸிமம் ஒன் ஹவர் போடுவேங்க. ஒன்றரை மணி நேரம் அன்றைக்கி லைவ் போட்டேன். ஏன்னா எல்லோரும் நல்லா பேச, நம்ம நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி, நம்ம நம்ம சிஸ்டர் மாதிரி, பிரதர்ஸ் மாதிரி அப்படி நல்லா பேசுனாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஸோ சரி, அதுக்கு எவ்வளோ நேரம் ஆட் ஆயிருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்க பார்க்க போனோன்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரியாமல் ஏதோ இது க என்ன சொல்கிறது, அப்கமிங் வீடியோஸ், அப்கமிங் லைவ்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணியிருப்பேன் போல இருக்குது. ஸோ அதெல்லாம் டெலீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை டெலீட் பண்ணுறதுக்கு இது பண்ணோன்னா இதுவும் டிக் ஆயிடுச்சுங்க. டெலீட் ஓகே கொடுத்துட்டேங்க. பார்த்தா இந்த ஒன்றரை மணி நேரத்து வீடியோவும் போயிடுச்சுங்க. எனக்கு பிடிச்சதெல்லாம் இப்படியே தாங்க போகுது, என்னன்னே தெரியல. ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. அது ஒரு ஹாப்பி மூமெண்ட்டு அந்த வீடியோஸ், அந்த அந்த லைவ் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா கடைசியாக சேடு மூமெண்ட்டாக மாறி போச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி போட்டால் அப்புறம் இப்போ தான் போடுறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி உங்கள் சைட்லாம் வந்து விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் என்ன ரொம்ப பெருசு பெருசாக வச்சுருக்காங்களா? எப்படி இருக்குது, எப்படி போயிட்டுருக்கு ப்ரிப்ரேஷன்லாம்? கண்ணை மூடி வச்சுருப்பாங்களா, கண்ணை கட்டி வச்சுருப்பாங்களா? நான் உளிச்சிக்கிறேங்கண்ணே, thank you. சரி போ, நான் உளிச்சிக்கிறேன். நகம்லாம் வலிக்கும், நான் உளிச்சிக்கிறேன். கத்தியில் நான் உளிச்சிக்கிறேன், thank you. So என்ன சாப்பாடு? எங்கேப்பா எத்தனை பேர் இருக்கீங்க, ஒரு கமெண்ட்டை கூட காணோம். நான் தான் கமெண்ட்டை பேசிக்கிட்டே இருக்கிறேன். சிரிக்கிறாங்க எங்கள் வீட்டில். நீங்கள் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களா? நான் தான் பேசிகிட்டு இருக்கிறேன்னா சிரிக்கிறாங்க எங்கள் வீட்டுக்காரர். அதுக்காகவே ஒரு கமெண்ட் கொடுங்க. பாருங்க, எனக்கும் கமெண்ட் வந்திருக்குன்னு நான் சொல்லி காமிச்சிக்கிறேன். என்ன ஆச்சு? ஏன்னா லைக் மட்டும் வருது, கமெண்ட் காணோம்.
ஸோ சிம்பிளாக தக்காளி கடையல், அதாவது தக்காளி பச்சி இல்லைன்னா தக்காளி தொக்கு எப்படின்னு வச்சுக்கோங்க. செஞ்சு சூடான தோசை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். என்ன டின்னர் நீங்களாம் செய்கிறீங்க சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன டின்னர் அதையாவது சொல்லுங்கப்பா. போங்கப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோஸு வீடியோஸில் வந்து ஒரு கொய்யா கொய்யாக்காய், ஒரு ரெண்டு கொய்யாக்காய், மூணு கொய்யாக்காய் இப்படி ஒன்று ஒரு கொத்தாக தொங்கிட்டு இருக்கும்.
அம்மா கை கழுவணும்.
தெரியாது, வாஷ் பண்ணிக்கோ, வாஷ் பண்ணிக்கோ. ஆ ஆ thank you thank you தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா.
வந்தாச்சு.
ம் thank you டீச்சர்மா. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? வீடியோஸ் ஷார்ட்ஸுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு டயலாக் வரும் இல்லைங்களா, நானும் நிறையா வீடியோஸ் எடுத்து எடுத்து போடுறேன், பட் எந்த ஒரு வியூஸும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி வீடியோஸு அந்த டயலாக் வரும். அப்புறம் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஸோ அதில் நிறைய பேர் உண்மையிலுமே விவசாயம்லாம் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க, அதுக்கு ஒர்க் பண்ணலாம். பட் ஒரு சில இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் கொய்யாக்காய் மட்டும்தான் தொங்கிட்டு இருக்குது, அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுத்து அந்த டயலாக் பின்னாடி வரும், அந்த பேக்ரவுண்டு டயலாக் வந்து வாய்ஸ் ஓவர் வந்து அந்த இது வரும், என்னது, நானும் நிறைய வீடியோ எடுத்து எடுத்து போடுறேன், எனக்கு எந்த ஒரு இது வரல அப்படிங்கிற மாதிரி அந்த டைலாக் இருக்குதுல்ல அது வரும். சரி அப்படியா, சரி அப்படி என்ன நம்ம பார்க்கணும்னு தோணும் இல்லையா, சரி கொய்யாக்கா அழகாக இருக்குது, சரி வேறு என்ன காமிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் ஆன் பண்ணிவிட்டு சரி என்னன்னு போய் சேனலுக்குள்ளே பார்த்தா அட மொக்க மக்கா எல்லாமே அது அந்த அந்த மாதிரியே தான் எல்லாமே ஒரு நாலஞ்சு கொய்யாக்கா, எல்லா ஷார்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலஞ்சு கொய்யாக்காவே தான் தொங்க போட்டு அதே டயலாக். அடப்பாவிங்களா, உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ஏதோ பாவங்க நம் போடுறாங்க. பட் அவங்க வெறும் ஜஸ்ட் கொய்யாக்காய் மட்டும்தான் காமிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ், அவ்வளோ லைக்ஸு. தெரியல அது என்னமோ ஏதோ தெரியல. எனக்கு அதான் ஒரு டவுட் வந்துச்சு, அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணினேன். நாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பண்ணுறோம், எவ்வளவோ எதை என்ன சொல்கிறது, மம்மட்டி எடுத்து வெட்டுவோ வெட்டுன்னு வெட்டிக்கிட்டே இருக்கிறோம், வர மாட்டேங்குது. அப்படி அதை போட்டால் கூட ஒரு சப்ஸ்கிரைபரு ரெண்டு சப்ஸ்கிரைபரு அப்படி தான் வராங்க. அதையாவது வராங்களே அப்படியாவது சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களேன்னு நினச்சிட்டு ஓகே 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 அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி, அது அவங்களுடைய டைம் இல்லையா, அவங்களுடைய லக்கு.
என்னப்பா ஒரு அநியாயமாக இருக்குது. ஒம்பது நிமிஷம் ஆகிப்போச்சு, ஒரு டயலாக கூட காணோம். அநியாயம்பா. என்ன பண்ண, பேசுறது கேட்குதா இல்லையாப்பா? ஹாய் சுரேஷ், ஹாய் அக்கா, ஹாய் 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 சுரேஷ். ஓ இப்போதான்பா வருது. Suresh, welcome to my channel. Subscribe பண்ண, கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் ஃப்ரீ டைமில் வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லையா நோ ப்ராப்ளம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் லைவில். சுரேஷ் சொல்லுங்கள், எங்கேருந்து? நான் திருப்பூர்லேருந்து. நீங்கள் எங்கேருந்து? காலையிலேருந்து போட முடியல லைவ், ஒரே வேலையாக இருந்தது. கேட்பாங்க, ஏன்னா நைட்லலாம் வந்து லைவ் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. செவன் தேர்ட்டி தான் ஆக போகுது, அதனால தான் போட்டேன். ஒரு கொஞ்ச நேரம், ரெண்டு நாளாக போடலை. அதான். பட் பாருங்களேன், ஆமாம் மேக்ஸிமம் சொல்லுவேன், சரி பரவாயில்ல நீங்கள் அந்த மாதிரி வந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஹாய் சொல்லிட்டு போங்கன்னு. அட்லீஸ்ட் ஹாய் சொல்லலைனாலும் லைக் நாலு போட்டு போயிட்டாங்க. Thank you அந்த நாலு அந்த நாலு பேருக்கு நன்றி. நாலு பேருக்கு நன்றி. அப்பா, தக்காளி நல்லா பழமாக போட்டாதான் தக்காளி கடையில் டேஸ்டியாக வரும், நல்லா வாசமாக இருக்கும். எல்லாம் கோலி குண்டு மாதிரி இருக்குது. Hi Vijayakumar, welcome to my channel. எப்படி இருக்கீங்க விஜயகுமார்? Hi hi hi.
ஆல்ரெடி வந்திருக்கீங்க தானே விஜயகுமார்? எஸ், நான் பேர் பா கே பேர் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, மீன் பார்த்த மாதிரி இருக்குது பேர். ஸோ உங்கள் வீட்டில் டின்னர் ஓவருங்களா? டின்னர் ரெடி ஆயிடுச்சுங்களா? இல்லை சாப்பிட்டே முடிச்சிட்டிங்களா? நான் இப்போ தான் ரெடி பண்ணுறேன். Thanks for coming Vijayakumar, welcome to my channel. பதிமூணு நிமிஷம் ஆகி போச்சு. எங்கே போனீங்க friends? Where are you? Where you வென்ட்டியா? கம்மியா கமெண்ட் கமெண்ட்ஸ்யா? ஆலுமா டோலுமா கத்தா விடாத பங்கு கெட்டா விடாத மாறினாலும் நீங்கினாலும் விட்ட விடாத டோலுமா டோலுமா. இந்த பாட்டு ஓடுனுச்சு, அதான் அதே மைண்ட்ல இருந்து அப்படியே வாய்க்கு வந்துருச்சு பாட்டு. ஓகே, கட்டு பண்ணுவோம், கட்டு பண்ணுவோம். கத்தி ஏதாவது தெரியுதா? இல்லை இல்லை, நைஃப்லாம் தெரியக்கூடாதான் லைவ்ல, அதனால தான். ஒரு ஹாய் பாயா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹாயா சொல்லுங்க. பட் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, ஹாய் சொல்லிட்டாங்க விஜயகுமார், ஹாய் சொல்லிட்டாங்க. Thank you. ஐயோ கத்தி வச்சு கத்தி தெரியுதா? கத்தி தெரியல தானே? தெரியல, ஆ தெரியாதுன்னு நினைக்கிறேன், நம்புறேன். த்ரீ ஜீவன், மூன்று ஜீவன்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. நன்றி. ஒரு கமெண்ட்டை போட்டால் பேசிக்கிட்டே வேலை செய்யலாம். என்னுடைய மகன் நான் திருமதி கலைச்செல்வி. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நான் திருப்பூரில் இருக்கேன். ஸ்கூல் படிக்கிறாங்க பசங்க.
சார் பேஸ் அப்பா அப்பா அப்பா
அது
கண்ணில் படுத்துட்டோய். வெங்காயம்
கட்டிதான்.
அப்பா அப்பா அம்மா கண்ணு எரியுது. ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. பட் இன்னும் ஒன்லி டூ மெம்பர்ஸ் தான் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Hi friends, welcome to my channel. Thanks for the six like. Like பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தி ப்ரிப்ரேஷன் எப்படி போயிட்டுருக்கு உங்கள் வீட்டு சைட்லாம் சொல்லுங்கள். என்னோட அட்வா அட்வான்ஸ் என்ன சொல்கிறது, happy Vinayagar Chaturthi to all. Ganapathi Bappa Morya. இப்போ நார்த்து சைடில் நம்ம நம்ம விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோ மேரேஜ், ஓகேவா? நார்த்து சைடில் அங்கே விநாயகருக்கு ரெண்டு ஒய்ஃபாமா? அப்படியா ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்படியா? தெரிஞ்சா சொல்லுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ் சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா. எனக்கு அது கேட்டதுன்றது ஆச்சரியமாகி போச்சு. இங்கே ஒன்றும் இல்லாமல் அரச மரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாரு நம்ம பிள்ளையார். நார்த் சைடில் பிள்ளையாருக்கு ரெண்டு ஒய்ஃபாமே அப்படின்னா சொல்லுங்கப்பா, கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லுங்க, தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. எஸ் ஆர் நோவா? ஸோ யாரும் கமெண்ட் பண்ணல நான் என்ன பண்ணுறது? அப்போ நான் சொல்லியிருந்தேன். இப்போ என்ன சொல்லுவேன்? ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீ டைமில் என்னுடைய வீடியோஸ் பாருங்க. சிக்ஸ்டீன் மெம்பர்ஸ் இருந்தாங்கப்பா. நான் கேட்க ஸ்டார்ட் பண்ண உடனே லெவன் மெம்பர்ஸ் அப்படியே அப்ஸ்கண்ட் அப்படியே டிசப்பியர் ஆகிட்டாங்க. அப்படியே பறந்துட்டாங்க, பஞ்சா பறந்துட்டாங்க. எனவே thanks for எட்டி பார்த்தீங்க. Thanks for என்னுடைய சேனல் வந்து எட்டி பார்த்ததுக்கு thank you. N husband தான் எனக்கு கிண்டல் பண்ண போகிறாரு. பட் பரவாயில்லப்பா.
என்னப்பா சமையல் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். சுகோ சுகோ சொல்லுங்கள். ஏதாவது கமெண்ட் பண்ணால் தானப்பா போட்ட லைஃப்க்கு ஒரு மீனிங்கு, ஒரு அர்த்தம். எந்த கமெண்ட்டும் இல்லாமல் ஒன் ஒரு கை ஓசை எப்படிப்பா கேட்கும்? ஒரு கை ஓசை கேட்கவே கேட்காதுப்பா. ரெண்டு கை ரெண்டு பேரும் பேசினது பேசினா தானேப்பா அது கான்வர்சேஷனு, அது ஒரு அரட்டை. ஒருத்தரே பேசினதுக்கு பேர் என்னப்பா? நான் சொல்ல மாட்டேன், என்னையும் நான் சொல்லிக்க மாட்டேன். ஏம்மா தெரியாது தெரியாது போடு. அவ்வளோதான், எல்லாம் பறக்குறாங்க, பறந்துட்டாங்க. சரி, யாரும் கமெண்ட்டை காணும். லைவை முடித்து கொள்ளட்டுமா? ஏன்னா ஜீரோ தான் வரும் வாட்ச் ஹவர்ஸ். கமெண்ட்ஸ் வரலைன்னா வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்காது. அப்போ நோ மீனிங் ஆயிடுச்சு. தக்காளி பஜ்ஜி தான் செய்கிறேன்.
ம்.
தக்காளி பஜ்ஜி கண்ணில் என்னமோ ஒட்டிகிட்டு இருக்கு பாரு,
ஏன் வெள்ளையாவா?
என்னமோ ஒட்டிகிட்டு இருக்கு. கண்ணாடி பற்றி எடு, இல்லை கண்ணுக்குள்ளே வேற போய் எமையில ஒட்டிகிட்டு இருக்குது. I feel so sad. No comment, no watch hours. What to do? That's why. Thank you. Thanks for coming. பாரு கண்ணு, யாரையும் காணோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ டைம் என்னோட வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முப்பது வியூவர்ஸ் வந்திருப்பாங்க, பட் நோ கமெண்ட். என்ன பண்ணுறது? நீங்களாக கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல கமெண்ட்டாக பண்ணுங்கள். உங்கள் சிஸ்டருக்கு பேசுகிற மாதிரி பேசுங்க. ம் இல்லை, அது ஏற்கனவே வந்த ரெண்டே கமெண்ட் தான் வந்துருக்குது. ஹாய் அக்கா, ஹாய், அவ்வளோதான். லைக் அவ்வளோ. அதை வந்து பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு போயிடுவாங்க. லைக்ஸ் போட்டு போனவங்க. Thank you. சரி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுமா? யாருமே கமெண்ட்டே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓகே, லைவ் நான் அப்புறமேட்டுக்கு போடுறேன். Bye, thank you, thanks for coming. So இங்கே வந்து கமெண்ட் பண்ண சுரேஷ் அண்ட் விஜயகுமாருக்கு ரொம்ப நன்றி. யாரெல்லாம் வந்து என் சேனலுக்கு பார்த்துட்டு லைக் போட்ட அந்த ஆறு ஜீவன்கள், வந்து பார்த்துட்டு போன அனைத்து ஜீவன்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you so much. அடுத்த லைவில் பார்க்கலாம். Thank you.